வணக்கம். தமிழ் அடிப்படை இலக்கணம் நான்கு. இணைப்பிடைச் சொற்கள். இரண்டு சொல்லியங்களை இணைப்பதற்கு இணைப்பிடைச் சொற்கள் உதவுகின்றன. அவையாவன: ஆனால், ஆகையால், ஏனென்றால், அதனால், ஆகவே, எனினும், என்றாலும், இருப்பினும், மற்றும், அல்லது இதுபோன்ற பல சொற்கள் காணப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக பார்ப்பின், வாசிப்பு என்பது அறிவையும் மொழி வளத்தையும் பெருக்கும். ஆகையால் நாம் நல்ல நூல்களை தேடி படிப்போம். இந்த இரண்டு வாக்கியங்களையும் இணைப்பது ஆகையால் என்ற சொல்லு ஆகும். அதனால் இது இணைப்பு இடைச்சொற் சொல்லாயிற்று. அடுத்ததாக மயக்க ஒலி சொற்கள். சில சொற்கள் பெயராக வரும்போது ஒரு கருத்தினையும் வினையாக வரும்போது இன்னொரு கருத்தினையும் தருகின்றன. இவை மயக்க ஒலி சொற்களாகும். எடுத்துக்காட்டாக பார்ப்பின், அலகு, அழகு, அழகு. அலகு பறவையின் சொண்டு, அழகு வனப்பு, அழகு சேவல். அதேபோல ஒலி, ஒளி, ஒளி. ஒலி அரவம், ஒளி ஒளித்தல், ஒளி வெளிச்சம். இதே மாதிரி நகர நகர வர்க்கத்திலும் ரகர ரகர வர்க்கத்திலும் அதிகளவு சொற்கள் காணப்படுகின்றன. இவற்றை கண்டறிந்து நாம் விளங்கிக் கொள்ளல் வேண்டும். அடுத்ததாக வேற்றுமை. பெயர்ச்சொற்களின் பொருளை வேறுபடுத்துவது வேற்றுமை. பெயர்ச்சொற்கள் வேற்றுமை உருபுகளை ஏற்று பொருளை வேறுபடுத்துகின்றன. வேற்றுமை எட்டு வகைப்படும். முதலாம் வேற்றுமை எழுவாய் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை விழி வேற்றுமை. இவை இரண்டுக்கும் உருபுகள் கிடையாது. எடுத்துக்காட்டாக பார்ப்பின், எழிலி வரைந்த ஓவியம் அழகாக இருந்தது. இதில் எழுவாய் பயனிலை செய்யப்படும் பொருள் வந்துள்ளது. இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ, ஓவியத்தை. மூன்றாம் வேற்றுமை உருபு ஆல், ஓவியத்தால். நாலாம் வேற்றுமை உருபு கு, ஓவியத்துக்கு. ஐந்தாம் வேற்றுமை உருபு இல், ஓவியத்தில்.
ஆறாம் வேற்றுமை உருபு அது, ஓவியத்தினது. ஏழாம் வேற்றுமை உருபு கண், ஓவியத்தின் கண். எட்டாம் வேற்றுமை உருபு விழி வேற்றுமை. உருபு கிடையாது. ஓவியமே என்னே அழகு, விழி வேற்றுமை. இப்பதிவினை முதற் தடவை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கொமெண்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.